எல்லா சொந்தங்களுமே எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லா சொந்தங்களுமே நல்லா இருக்கீங்க நம்பிக்கையோட இன்னைக்கு வீடியோக்குள்ள போகலாம். எல்லா சொந்தங்களுக்கும் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள். இந்த ஒரு தீபாவளி எல்லாருக்குமே சிறப்பாக அமைய நான் கடவுளை வேண்டிக்கிறேங்க. நேத்தே எல்லாரும் வெடி வெடிச்சு இன்னைக்கு கரிஞ்சோறு ஆக்கி தீபாவளியை முடிச்சிருப்பீங்க. ஆனா நாங்க இன்னைக்கு தாங்க வெடி வெடிச்சு தீபாவளியை கொண்டாட போறோம். இன்ன வரையும் நம்ம தீபாவளிலாம் கொண்டாடின கிடையாது. இன்னைக்கு தான் முதல் முறையா நம்ம வெடி வெடிச்சு தீபாவளியை கொண்டாட போறோங்க. முதல் முறையா நம்ம வெடி வெடிச்சு தீபாவளி கொண்டாட போறதுக்கு முழுக்க முழுக்க யார் காரணம்னா, இப்ப ரீசனா கடல் மீன்களை ஊறுகாய் செஞ்சு விற்பனை செய்யக்கூடிய நம்ம நாகஜோதி அக்கா தான் பிள்ளைங்களுக்கு வெடியும் வாங்கி கொடுத்துருக்காங்க, தீபாவளி பலகாரமும் வாங்கி கொடுத்துருக்காங்க. அவங்க நேத்தே நம்மளுக்கு வந்து வந்து கொடுத்துட்டாங்க. அவங்க கொண்டு வந்த வெடியில வந்து பிள்ளைங்க பார்க்கவுமே அப்பா வெடி விடுவோம்ப்பா விடுவோம்ப்பான்னு அவ்வளோ ஒரு உற்சாகம். ஆனா நான் வந்து உடலமா நாளைக்கு பார்த்துக்குறோம் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டேன். என்ன ஒரு காரணம்னா, நம்மளை பத்தி உங்க எல்லாருக்குமே தெரியும். நமக்கு யார் எந்த உதவி செஞ்சாலுமே வந்து அவங்களே வீடியோ பதிவு பண்ண சொல்லலைனாலும் அவங்களுடைய நினைவு நம்ம சேனல்ல எப்பொழுதும் இருக்கணும் அப்படின்னு சொல்றதுக்காக ஒரு சின்ன வீடியோ பதிவுனாலும் என்னால் முடிஞ்ச வரையும் நான் பண்ணுவேன். அந்த ஒரு வீடியோ பதிவு பண்ணிட்டு நம்ம வெடியை விட்டுக்குருவோமா அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தேன். சரி, காலையில் எந்திரிச்சோன்னு ஒரு வீடியோ பதிவு பண்ணிட்டு வெள்ளனே பிள்ளைகளை வெடி வெடிக்க வச்சிடலாம் அப்படின்னு சொல்லி நினைச்சேன். ஆனால் எனக்கு உடல்நலம் வந்து ரொம்பவே மோசமாக இருந்துச்சுங்க. அதனால வீடியோ பதிவு பண்ண முடியலை. ஆனால் பிள்ளைங்களுடைய ஆசையும் எனக்கு ஒரு இதாக இருந்துச்சு. இப்போ சுடுதண்ணி வச்சு குளிச்சுட்டு கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக இருக்குங்க. சரி, இதோட நம்ம பிள்ளைங்க ஆசையை நம்ம நிறைவேற்று நிறைவேற்றுவோம் அப்படின்னு சொல்லி தான் இந்த ஒரு வீடியோ பதிவு பண்ணுறோம். வீடியோ முழுவதையும் பாருங்கள். முதல் முறையாக பிள்ளைங்களோட வெடி வெடிச்சு நாங்கள் தீபாவளி கொண்டாட போகிறோங்க.
அத்தளி பித்தளி தவளை சோறு எட்டருமை பள்ளி முட்டை எடுத்து போடு. நெத்தில என்ன?
நெத்தம் எடுத்து போட்டேன்.
எடுத்து போடு. வா, இது கண்ணில் என்ன?
கண்ணு பி எடுத்து போட்டேன்.
எடுத்து போடு. மூக்கு வாயில என்ன?
அரிசி எடுத்து போட்டேன்.
எடுத்து போடு. மூக்கில் என்ன?
மூக்கு பி எடுத்து போட்டேன்.
எடுத்து போடு. வயிற்றுல என்ன?
பூனை.
எத்தனை பூனை?
ஒரு பூனை.
நான் இன்னைக்கு எடுப்போமா நாளைக்கு எடுப்போமா?
நாளைக்கு.
தங்க பிள்ளைகளா, என்ன விளையாடுறிய?
அத்தளி புத்தளி.
அத்தனை பத்தனை வித்தல்.
அத்தளி பித்தளையா?
ஆமாம்
நாங்களும் தான் விளையாண்டுருக்கோம், இப்படி விளையாண்டது இல்லை. நீங்கள் விளையாடுறதெல்லாம் வித்தியாசமாக இருக்குது.
ஆமாம்.
சரி, நீங்கள் சந்தோஷப்படுற மாதிரி ஒன்று பண்ணுவோமா?
ஆ
என்ன பண்ணலாம்?
வெடி.
நான் கேட்டது சந்தோஷப்படுற மாதிரி பண்ண விளையாடலாமான்னு கேட்டேன், நீங்கள் வெடின்னு சொல்லிட்டிய. வெடி விடுவோமாத்தா? சரி, எடுத்துட்டு வாங்க. என்னடா தங்கம், எடுத்துகிட்டு வந்துட்டீங்களா?
எடுத்துட்டு வந்துட்டோம்.
சரி, என்னென்ன வெடி இருக்கு?
இது
சங்கு சக்கரம், புஷ்பானம்,
ம்
புஷ்பானு
ம்
சீனி வெடி, கம்பி மத்தாப்பு,
சீனு வெடி கம்பி மத்தாப்பு.
ஃபஸ்ட்டு என்ன வெடி விடலாம்?
இது இல்ல இது இது இது
இது
அது என்னது
புஷ்பானோ
புஷ்பானம்.
வெடி? எப்போ விடணும் ஃபஸ்ட்டு தெரியுமா?
தெரியும்.
தெரியும்.
எப்போ விடணும்?
தீ வச்சு அது மேல ஓடி வந்து எடுக்கணும்.
தெய்ய வச்சு விடணும். சரி, வெடி எப்போ விடணும்?
இன்னைக்கு நைட்டு.
நைட்டு விடணும். நைட்டு விட்டாதான் அழகாக இருக்கும். சரி, நீங்கள் நேற்றே ஆசைப்பட்டிய, அதனால தான் அப்பா சரி இப்போ விடுவோம், பொழுதடைஞ்சு போகிற டைம் தானே அப்படின்னு சொல்லி தான் பண்ணுறேன்.
ஏ Jolly jolly jolly.
என் தங்க பிள்ளைக்கு என்ன வெடி விடலாம் ஃபஸ்ட்டு?
கப்பு தப்பு.
கம்பி மத்தாப்பா, அது மட்டும் தான் உனக்கு கூட தெரியுமா?
இது
தரை சுற்றி விடுவோமா ஃபஸ்ட்டு?
ஏய், jolly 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 jolly.
சரி, வெடி விடுவோம். என்னம்மா ஒரு டான்ஸ் ஆடுங்க பாப்பா சந்தோஷத்தில்.
ஜாலி ஜாலி. அப்பா
நம்ம எப்பொழுதுமே சந்தோஷமாக இருக்கணும். என்னம்மா வெடி விடுவோமா?
ஜாலி ஜாலி.
சரி, நம்ம வெடி வெடிச்சு சந்தோஷமாக கொண்டாட போகிறோம். நம்மளுக்கு வெடி யார் வாங்கி கொடுத்தா?
அத்தை அத்தை.
அத்தையா? நம்மளுக்கு வெடி வாங்கி கொடுத்த அத்தைக்கு ஒரு நன்றியை சொல்லுங்க.
ரொம்ப நன்றி.
ரொம்ப ரொம்ப நன்றிங்க. அத்தா பொண்ணு பெரிய புசுவான மாம்பழத்தான் இருக்கு,
வெடிச்சிடலாம். ஜாலி.
வெடிச்சிடலாமா?
ஒரு நாள் தானே வாங்க போறேன் வெடிக்கிறத.
ஆ,
பெருசு புஷ்பானத்தை.
ஒரு நாள் தான் விட போறோமா?
ஆமா
அதனால எவ்வளவு பெருசுனாலும் வாங்கி விட்டுறலாம் போல. ஆ
ஆமா, ரொம்ப எல்லாம் பெருசு பெருசான.
ம் இந்தாங்க அத்தா, உங்களுக்கு ஒன்று,
எங்க எனக்கு வேணும்.
உங்களுக்கு ஒன்று,
ஜாலி ஜாலி.
உங்களுக்கு ஒன்று, இந்த ரெண்டு இருக்கு.
அதெல்லாம்
சரியா?
ஆ
இப்போ அப்பா என்ன சொல்ல தரேன்னா, ஃபர்ஸ்ட் உங்களுக்கு சொல்லித்தர போறேன். இங்க பாருங்க, அப்பா சொல்லித்தரதை பார்த்துட்டு நீங்க விடணும்.
ஆ ஆ ம்
சரியா? மூணு பேரும் நீங்க தான் விடணும், பயப்படக்கூடாது. வெடிக்கலாம் செய்யாது. இப்போ அப்பா உங்களுக்கு சொல்லி தருவேன். இங்க பாரு, இங்க அப்பா சொல்லித்தரதை பார்த்தா தான் நீங்க வெடி வெடிக்க முடியும்.
அதை சரி
இன்ன வரை வெடி விட்டது கிடையாது. சொல்லித்தரதை வச்சு வெடி விடுங்க.
சரி.
சரியா? கை காலை புண்ணாக்கிடக்கூடாது. இந்த இருக்கா, இதை அப்படியே அழகா எடுத்து இந்த இருக்கு லேசாக அந்த பேப்பரை மட்டும் பிச்சு விட்டுக்குருங்க.
ஆ ஆ
சரியா?
ஆ
இப்படி வச்சுட்டு அப்படி முன்னாடி வைக்கணும். ஆ, தீ படிக்க கொண்டாங்க.
பயமா இருக்கு.
ஆ, அதான் எடுத்து கொடுப்போம்.
பயமா இருக்கு. பயமா இல்ல.
இப்போ சந்தோஷப்பட்டியே வெடி வெடிக்கிறதுக்கு பயமா இருக்குன்னு சொல்றிய. அப்பா கூட இருப்பேன். சரியா? நீங்க தானே அப்பாவுக்கு.
சரி.
எங்க அப்பா எப்படி பிடிச்சு பத்தியா?
ஜாலியா இருந்துச்சாத்தா?
ஆமா, ரொம்ப சூப்பர்.
வெடிக்கெல்லாம் செய்யாதுண்ணா, பயம்லாம் மூடுங்க. என்னம்மா அடுத்த கணிப்பா விட்றியா?
ஏழு நாள சொல்லுங்க.
எப்படி ஆள் பாருங்க, எல்லாத்துக்கும் மூத்ததா இருக்குது, அவளுங்க விடணுமா?
ஆமா,
இங்கிட்டு வா
சும்மா பத்தாயிரம் பத்தாயிரத்து இப்படி வை, அந்த சித்தப்பா அத்தை மணிக்கு வை, அந்த வாட்டில் ஓடிக்கிட்டு இருக்கும்.
வச்சிரியா? கொண்டா அப்பா பிச்சு தரேன் கொண்டா.
எனக்கு மிச்சி தாங்கப்பா, எனக்கு மிச்சி தாங்கப்பா.
இவளுக்கு ரெண்டு பேரும் வச்சுருவா, தீயாதான் இப்படி வைக்க போறான்னு தெரியல. ஒண்ணுமே செய்யாதுமா கணிப்பா. போ சித்தப்பா அங்கே போ, அங்கே வை.
இது தள்ளிவிடுவா.
அது கீழே சாச்சி விடு, அங்கிட்டு சாச்சி விடு. அது வெடிக்கலாம் செய்யாது, கொஞ்சம் ஏண்டு வை லேசா.
இங்கிட்டு வை வேணுமா? இங்கிட்டு
வா, பயப்படக்கூடாது.
இப்படி வைங்க, இங்கிட்டு வச்சு.
அப்பா இருக்கும்போது உங்களுக்கு என்ன பயம் இருக்கு?
அவன் வாங்கிட்டு எங்க அப்பா இருக்காங்க,
நைட்டு கூட்டம் இதோட இது நல்லா தெரியும்.
ம்,
பயப்படக்கூடாது.
நைட்டு கூட்டம் இதோட நல்லா தெரியும்.
நைட்டு கூட இன்னும் சூப்பரா, பகல்லையே அவ்வளோ அழகா இருக்கு, பார்க்க ரசிக்கிற மாதிரி இருக்கு.
இதான் மூன்று வச்சு மெழுகுதிரி.
இங்க வா, பயந்து பயந்து கொண்டு போறா பாருங்க. அக்கா விடுவா, அதை பார்த்து நீங்க விடுங்க. பையா வேகமா கொண்டு போக கூடாதுமா, மெழுகுதிரி எரிய வச்சு கொண்டு போ, வெடிக்காது வெடி. போ, மெழுகுதிரி எரிய வச்சு கொண்டு போ. தட்டு தட்டு. பயங்கரமா இருக்கே.
எனக்கு எடுத்துக்காங்க. அவனை சேருமா பண்ணு.
போதுமா? என்னன்னு உரியா? ஏன் பயப்படுற?
பார்த்தேன், இது பெருசா இருக்குது, எப்படி விடுறது?
பயப்படாத விட்டு. அது என்ன செய்ய, பத்த வச்சா அது வாட்டு.
ஏ வெடிக்கவா செய்யுது? கண்ணுக்கு முன்னாடி ரெண்டு எரிச்சாச்சு, ஆனா ஒரு சிலர் வெடிச்சிரும், கவனமா இருக்கணும். போங்கத்தா, அங்கே வைங்கத்தா, என் தங்கம் அங்க வைங்கத்தா.
இங்கிட்டு வையே. ஏய் இப்படி நோக்கி
ஆ போயிட்டா, அப்படி வைங்கத்தா.
பயப்படுறான். நிச்சயமா பயமா இருக்கு.
ஒன்னும் செய்யாது கணிப்பா,
பையன்
பயமா இருக்கு.
பயப்படக்கூடாது.
அடுத்து தியாப்புல அப்படிங்க.
ம் போ, லேசா அப்படி வச்சு புடி வந்துடும்.
பயமா இருக்கு.
மெழுகு தெரியவே பிடிக்க தெரிய மாட்டேங்குது.
கையால் ஆடுது உங்களுக்கு. மெழுகுதிரியா ஆடாம அசையாம கொண்டு போ. கையே
மேல பிடிக்க சொல்லு, மெழுகு தெரிய
சித்தப்பா, மெழுகுரி உடஞ்சிருக்கு.
மேலே தூக்கி பிடி லேசா.
என்னதா உடஞ்சிருக்கு லேசா.
வைக்கவே தெரியல.
மெழுகுதிரி உடஞ்சிருக்குன்னு சொல்லாத, உன் கையே நடுங்குது, இவ்வளவு நடுங்குது. பைய ஆடாம அசையாம கொண்டு போகணும்.
ஐயா
ஓடியா.
வச்சுட்றா என் தங்கம், வச்சுட்றா வச்சுட்றா வச்சுட்றா, இங்கிட்டு ஓடியா, வச்சுட்டா வச்சுட்டா என் தங்கம். அது என் புள்ள வச்சது புதுசா.
போடுறா காத்து என்னத்தையும் புள்ள. ஏய் ஹாப்பி தீபாவளி. ஏய் கொடுங்கம்மா, புள்ள கையில கொடுங்கத்தா. வாங்கு தியம்மா, சுத்துங்கத்தா சுத்துங்கத்தா, என் தங்கம் சுத்துங்க, மேல தூக்கி சுத்துங்க, மேல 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 தூக்குங்கத்தா.
தாங்க. எப்படி வடிச்சேன் பாத்தியா? வளாசி வட்டம் போடுதீங்க.
தங்க பிள்ளைல எப்படா இருந்துச்சு?
நல்லா இருந்துச்சு.
உங்களுக்கு செமையா இருந்துச்சு. இங்க ஒரு அப்பா கையிலேயே புது கைலி.
சரி விடுங்க,
சரி விடுங்களா, எனக்கு இப்ப யாரு எடுத்து கொடுப்பா?
நாங்க தான் எடுத்துக்கணும்.
நீங்க தான் எடுத்து கொடுப்பீங்களா? சொன்னாங்களே, முத முத பிள்ளைங்களோட வெடி வெடிச்சு தீபாவளி கொண்டாடுறது வந்து ரொம்பவே சந்தோஷமா இருந்துச்சு. பிள்ளைங்களுக்கு ஏற்ற வெடி தான். இப்போ கடைசியாக நம்மள்ட்ட இருக்கிற தர சுத்தி மட்டும்தாங்க இருக்குது. கடைசியாக அவங்களுக்கு இதையும் எப்படி விடணும் அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டு இனி அவங்க உற்சாகமாக கொண்டாட போகிறாங்க. இந்த ஒரு சந்தோஷத்துக்கு எங்களுக்கு எப்படி சொல்கிறது, எங்கள் நாகஜோதி அக்காவுக்கு வந்து Rameswaram meenavan குடும்ப சார்பாக வந்து மனமார்ந்த வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் சொல்லிக்கிறேங்க. நம்ம அத்தைக்கு நன்றி சொல்லுங்கத்தா.
ரொம்ப ரொம்ப நன்றி.
விட்டுருவோமா? அப்பா எப்படி விடுறானோ அதே மாதிரி பார்த்து நீங்களும் விட்டுறணும் என்னத்தா, சரியா?
ஓகே,
அப்பா வெடி வெடிச்ச உடனே இப்படி நகண்டு சந்தோஷமா என்ஜாய் பண்ணணும், சரியா?
நான் நான் வடிக்கிறேன்.
அப்பா எந்திரிச்சு போயிருவேன், ஏன்னா அப்பா கையில போச்சு.
சரிப்பா. சாலி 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 சாலி. நான் எங்க இருப்பேன். நான்.